போதிக்காதிருங்கள். ஒருவேளை உங்களுக்கு உள்ள வரங்கள் இருக்கலாம். பாருங்க, ஆண்டவர் சொன்னார் நீ சாவாய், ஆனால் பிசா சர்ப்பம் சொல்லுது நீ சாவதில்லை. கான்ட்ரடிக்ஷன். இதில் பாதிக்கப்பட்ட என்ன தெரியுமா? மனுஷன்தான். கவனிங்க, தேவன் எதை சொன்னாரோ அதை சார்ந்து கொள்ளுங்கள். இந்த ஊடகத்தில் பேசுகிறோம், என்னுடைய எல்லா வார்த்தையும் கேட்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு எது ஆவியானவர் அதை உணர்த்துகிறாரோ, எதை ஆவியான உங்களுக்குள்ளே போடுகிறாரோ, எது உங்களுக்கு ஆ உங்களுடைய பரிசுத்த ஆவிக்கு சரி என்று படுதோ அதை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள். Don't accept everything. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை, கட்டாயம் இல்லை. உங்களுக்குள்ளே நன்மை தீமை அறியத்தக்கதானே ஞானேந்திரியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கவனியுங்கள், ஐந்தாம் வசனம், ஒரு பொய்யான மாயை. இந்த பில்லி சூனியங்கள்லாம் ஒரு பொய்யான மாயை. நீங்கள் புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும். அது எப்படி? அடுத்து, நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார். எல்லா இடத்துலையும் ஒரு தேவனை போட்டுக்குது. தப்பு பண்ணுறோம், அதில் தேவன், தேவனுக்கு எல்லாம் தெரியும். தப்பு பண்ணுறோம், பொய் சொல்கிறோம், தேவனுக்கு தெரியும். என்னுடைய சொந்த வார்த்தை தேவன் சொன்னார். எல்லா இடத்துலையும் தேவனை மையப்படுத்துவது வேண்டாம். உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். It is a evil trick, it's a cunning trick played by the devil the presence of God. தேவ சமூகத்தில் தேவனை தேவனையே சொல்லி இன்றைக்கு உங்களை என்னையும் வஞ்சிக்கிறது ஒரு சத்துருவின் ஆவி. கவனியுங்கள், தேவன் அதை வெறுக்கிறார். God condemn. தேவன் அதை வெறுக்கிறார். உபாகமத்து புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உபாகமம் பதினெட்டு ஒன்பதிலே தேவன் அதை வெறுக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் நீ போய் சேரும்போது ஜாதிகள் செய்யும் அருவருப்பும்படி நீ செய்ய கற்றுக்கொள்ள வேண்டாம். இது யார் செய்யலாம்? உலக மனிதர்கள். ஜாதிகள் என்று சொல்லும்போது உலக உலக மனிதர்கள் கற்றுக்கொள்ள வேண்டாம். அடுத்து, தன் மகனையாவது தன் மகளையாவது தீக்கடக்க பண்ணுகிறவனும், இன்னைக்கு ரொம்ப மலிவாக போச்சு அது, குறி சொல்லுகிறவனும் நாள் பார்க்கிறவனும் அஞ்சனம் பார்க்கிறவனும் சூனியக்காரனும் மந்திரவாதியும் சன்னதக்காரனும் மாயவித்தைக்காரனும் செத்தரிடத்தில் குறி கேட்கிறவனும் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டாம். இத்தனை அழகான காட் கண்டம்ஸ். இப்படிப்பட்டவர்களை தேவன் கடிந்து கொள்ளுகிறார். வேண்டாம், இருக்க வேண்டாம். இப்படிப்பட்டவர்களை செய்கிறவனும் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். இப்படிப்பட்ட அருவருப்புகளின் நிமித்தம் உன்